Siragadikaaasaiserialல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து எல்லா உண்மையும் சொல்லி ரோகிணியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி இது எல்லாமே மீனா வந்து கனவு காண்றாங்க. ஒருவேளை உண்மையை சொன்னால் இதுதான் நடக்குமா அப்படின்னா அப்படிப்பட்ட வேலையே வேண்டாம், நம்ம ரோகிணி கிட்ட பொறுமையாக சொல்லி இதுக்கான முடிவு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா ரோகிணி கிட்ட, இங்கே பாரு ரோகிணி, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்காக ஒரு லைஃப்பை நீங்கள் அமைச்சுக்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவு எடுத்திருக்கீங்க. அந்த லைஃப் நல்லபடியாக அமையும், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நானாக வாலண்டரியாக யார்கிட்டையும் போயிட்டு எந்த ஒரு உண்மையும் நான் சொல்ல மாட்டேன். ஒரு வேளை உண்மை தெரிஞ்சால் அந்த பொய்யை நான் மறைச்சிட்டு இருக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. நீ வந்து உண்மையை சொல்ல கட்டி இந்த விஷயம் யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது, கண்டிப்பாக தெரியாது, இல்லை தெரியாது, நானாக தான் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னதும் இதை கேட்டதும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப thanks மீனான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டுருக்காங்க. என் லைஃப்பை நீ காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி, நான் பல விதத்தில் உன் மேலே நிறைய விதமாக கோவப்பட்டிருக்கேன், அது எல்லாத்துக்கும் சேர்த்து நீ இப்படி பண்ணது எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி மீனா பேசுகிறாங்க. இதை கேட்டு ரோகிணி வந்து ஃபீல் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.